நித்திரை செய்து கொண்டிருக்கையில் எத்தனையோ முறைகள் அவள் திடீரென்று பயங்கர கனவினின்று விழித்து கொண்டு அம்மா என அலறியபடி அருகில் படுத்திருக்கும் தாயின் அருகில் ஓடி கட்டி கொண்டிருக்கிறாள். அப்பொழுதெல்லாம் அவளது தாய் மிருதுவாக அவளை அணைத்து கொண்டு, பயப்படாதே கண்ணு, ஒண்ணுமில்லைம்மா, நான் கிட்டத்தானே இருக்கிறேன் என்று தேறுதல் கூறுவது வழக்கம். அதேபோல் இன்றும் அவளுக்கு பயத்தில் அம்மா என்று அலறி சத்தம் போட வேண்டும் போல் தோன்றியது. ஆனால் அருகில் அம்மாதான் இல்லையே. ஆமாம், அம்மா அவள் எங்கே போய்விட்டாள்? அவளது இளம் உள்ளத்தில் ஒரே கணத்தில் பலவித நினைவுகள் தோன்றி அவளது துயரத்தையும் குழப்பத்தையும் அதிகப்படுத்தின. பல தினங்களுக்கு முன்பு ஒரு நாள் தமயந்திக்கு திடீரென்று காய்ச்சல் அடிக்க துவங்கியது. நோயின் உபாதையினால் அவள் தாயை விட்டு ஒரு கணமும் பிரிய மறுத்து அழுது பிடிவாதம் செய்து கொண்டிருந்தாள். அவளது தாயும் அன்று ஒரு நாள் இரவு முழுவதும் சிறிது கூட தூங்காது குழந்தையை மடி மீது படுக்க வைத்து கொண்டு குழந்தை உபாதையினால் அழுத போதெல்லாம் ஆறுதல் தேறுதல் கூறிக்கொண்டிருந்தாள். ஆனால் அடுத்த நாள் முழுவதும் தாயார் குழந்தையின் அருகில் வரவே இல்லை. ரேலிக்கு அப்பால் இருந்த சாமான்கள் வைக்கும் அறையில் கிழிந்த பாய் ஒன்றின் மீது முனகிக் கொண்டு அவளது தாயார் படுத்து கிடந்தாள். அடிக்கொரு தடவை அறைக்குள்ளே போவதும் வெளியே வருவதும் பிறகு ஒன்றாக கூடி ரகசியமாக ஏதோ பேசுவதுமாக பொழுதை கழித்து கொண்டிருந்த பக்கத்து வீட்டு பெண்கள் ரேலி திண்ணை மீது ஓரமாக படுத்து கிடந்த தமயந்தி அம்மா அம்மா என்று அழைத்து அழுவதை சிறிதும் பொருட்படுத்தவே இல்லை. காலையிலிருந்து தாய் தன் அருகே ஒரு முறை கூட வரவில்லை என்ற தாபத்தை அந்த சிறு குழந்தையினால் தாழக்கூட முடியவில்லை. ஆகவே அவள் யாரும் காணாத சமயம் தொப்பன திண்ணையிலிருந்து குதித்து அறைக்குள்ளே ஓடிச் சென்று அம்மா என்று அலறியபடி படுத்து கிடந்த தாயை கட்டி கொண்டு விட்டாள். அழாதே கண்ணு என்று ஹீனஸ்வரத்தில் முனகிய தாய் அவளை தனது கரங்களை நீட்டி தழுவிக்கொள்ளும் முன் அதிலிருந்த வயோதிக ஸ்திரீ ஒருத்தி பலவந்தமாக தமயந்தி இழுத்து தூக்கி எடுத்துக்கொண்டு, அவ உசுருக்கு மண்டாடுறச்சே நீ ஒன்று வந்து கலாட்டா பண்ணறையே, அழுது கிழுது ரகளை செய்தியோ தெரியுமா, சும்மா இங்கே படுத்து கிடக்க என்ன கொள்ளை என்று உருமிவிட்டு அவளை மீண்டும் திண்ணை மீது கொண்டு வந்து கிடத்தினாள். அம்மா என்று வீறிட்டு அலற வாய் திறந்த தமயந்தி அந்த ஸ்திரீயின் முகத்திலே பறந்து நின்ற கடுமையைக் கண்டு நடுங்கி போய் தலையை அப்பால் திருக்கிக் கொண்டு விக்கி விக்கி அழுதபடியே தூங்கிவிட்டாள். அன்றிரவு திடீரென்று தூக்கத்தினின்று விழித்து கொண்டு அவள் எழுந்து உட்கார்ந்த பொழுது தனது தாய் தன் தலையை மிருதுவாக தடவுவதை உணர்ந்தாள். சரி, இப்போ என்ன வந்துடுச்சு, அழுவ ஆரம்பிச்சிட்டே, தூங்கின குழந்தையை ஏன் எழுப்பினாய்? அது வேற இப்போ கத்தி ஊளிடணுமா? நேரமாகுது, இப்போ வண்டியில் ஏறினாத்தானே விடியறதுக்குள்ளேவாது ஆஸ்பத்திரி போய் சேரலாம் என்று தமயந்தியை மிரட்டி அந்த வயோதிக ஸ்திரீ அதட்டி பேசினாள். ஐயோ அத்தை, நீங்க தான் என் கண்ணுமணியை கவனிச்சுக்கணும் என்று திணறிய அவள் தாய் குழந்தையின் கரங்களை எடுத்து அன்புடன் தனது கன்னங்களின் மீது அணைத்து கொண்டாள். அவளது கண்களிலிருந்து வழிந்த கண்ணீர் தாரை தமயந்தியின் கரங்களின் மீது சூடாக பாய்ந்து ஓடியது. என்னத்திற்காக அவளது தாய் அப்படி விம்மி அழுகிறாள்? அவள் எங்கே செல்கிறாள்?
தமயந்திக்கு ஒன்றுமே விளங்கவில்லை. தாயின் துயரம் அவளது இளம் உள்ளத்தை மிக்க வேதனை செய்யவே அவளும் கூடவே ஹோ என்று ஓலமிடத் தொடங்கிவிட்டாள். இதுக்குத்தானே சொன்னேன், நீ கேட்கலை. இப்ப இந்த பெண்ணை சமாதானப்படுத்தி தொலைக்கணும். இந்தாப்பா வடிவேலு, நீ என்ன சிலையாட்டமா ஒரேடியா சமைஞ்சு போய் நிற்கிறே? இந்த குட்டியை கொஞ்சம் சமாதானம் செய் என்று கத்தி உத்தரவிட்ட அந்த வயோதிக ஸ்திரீ தமயந்தின் தாயின் பக்கம் திரும்பி, ஏ தில்லை நாயகி, இது என்ன இது? இப்படி அழுவுறது நல்லாவே இல்லை, கிளம்பு என அவளது தோள்களை பற்றி வாயிற்புறம் அழைத்துச் சென்றாள். விம்மி அழுது கொண்டு தள்ளாடியபடி வாயிலை கடந்து வெளியே இருட்டில் மறைந்த தாயின் பின்னால் ஓட வேண்டும் போல் ஆத்திரமும் துக்கமுமாக இருந்தது தமயந்திக்கு. அவள் தந்தையின் ஆதரவான அணைப்பு அவள் உன்னத்திற்கு உள்ளத்திற்கு இதமாக இருந்தாலும் தாயின் பிரிவை அவளால் தாள முடியவில்லை. அப்பா, அம்மா என்னை விட்டுட்டு எங்கே போறா என துக்கத்துடன் திணறியபடி கேட்டாள். துண்டினால் கண்களை துடைத்து கொண்டே வடிவேலு கம்மிய குரலில், ஊருக்கு போறா, நாளைக்கு வந்து விடுவா என்றான். ஊருக்கு என்னத்துக்கு போறா என்று விடாப்பிடியாக கேட்டாள் தமயந்தி. அதற்குள் அந்த வயோதிக மாது உள்ளே திரும்பி வந்துவிட்டாள். என்ன இது, பெரும் தொல்லையாக இருக்கிறது. கைக்குழந்தை போல ரொம்ப கொஞ்சுதே இந்த பொண்ணு. வடிவேலு, அதை உ எங்கிட்ட விட்டுட்டு நீ வண்டியோட போயிட்டு வாங்கும் சீக்கிரம் என அதட்டினாள். முரட்டுத்தனமாக தன்னை வாரி எடுத்துக்கொண்ட அந்த மாதின் முகத்தை பார்க்கவும் அஞ்சிய தமயந்தி அழுகை அடக்கி கொண்டாள். எனினும் வெகு நேரம் அவளது துக்கம் சிறு விம்மல்களாக வந்து கொண்டுதான் இருந்தது. இதோ பார், நீ நல்ல பெண் அல்லவா, தூங்கு, காலையிலே அம்மா உன்னோட விளையாட ஒரு தம்பி பாப்பா எடுத்துக்கொண்டு வருவா என அந்த மூதாட்டி முடிவில் கொஞ்சம் தனிவாகவே பேசினாள். அவளது கட்டளைப்படியே கண்களை மூடிக்கொண்ட தமயந்தி அதற்கு பிறகு நன்றாக தூங்கிவிட்டாள். அடுத்த இரண்டு நாட்கள் அவளது தாயோ தந்தையோ ஒருவரும் திரும்பி வரவில்லை. அவளுக்கு வேலைக்கு கஞ்சி மருந்து இவைகளை அந்த வயோதிக ஸ்திரீயேதான் அளித்து வந்தாள். மூன்றாவது நாள் அந்திப்பொழுது தன் வீட்டிற்குள் அக்கம் பக்கத்து பெண்களும் புருஷர்களும் வந்து கூடியிருப்பதைக் கண்ட தமயந்திக்கு மிகவும் அதிசயமாக இருந்தது. ஊருக்கு போயிருந்த வடிவேலு வீடு திரும்பி உள்ளே பிரவேசிக்கும் முன் கூடத்திலிருந்த பெண்கள் அனைவரும் முகத்தில் அறைந்து கொண்டு ஹோவென்று அலறத் தொடங்கிவிட்டனர். மேல் துண்டினால் வாயை பொத்தி கொண்ட வடிவேலு ஓடி வந்து தமயந்தியை கட்டி அணைத்து கொண்டான். தன்னை சுற்றிலும் பலர் போட்ட கூக்குரலில் திகைப்படைந்து போன அவள் கிளி பிடித்தவளாக தகப்பனை இறுக கட்டி கொண்டாள். என் கண்ணே என்று அரற்றிய வடிவேலு குலுங்க குலுங்க அழுது கொண்டிருந்தான். ஒரு வழியாக அன்றைய ஆர்ப்பாட்டங்கள் முடிந்ததும் தமயந்தி தனது சந்தேகத்தை மெல்ல தந்தையிடம் கேட்டு தெளியும் பொருட்டு, அப்பா, அம்மா ஏன் இன்னும் வரலை என வினவினாள்.
அதற்குள் அவள் தந்தை சில நிமிஷங்கள் மௌனமாக இருந்துவிட்டு பரட்டையாக கிடந்த அவளது கூந்தலை கரங்களால் மெல்ல வருடிக்கொண்டு, ஊருக்கு போயிருக்கிறாள், வருவாள் என்றான். நீ ஏன் அழுகிறாய் என்று விடாப்பிடியாக கேட்டாள் அச்சிறுமி. உனக்கு உடம்புக்கு காய்ச்சல் வந்துடுச்சேன்னு வருத்தப்பட்டேன் என்றான் அவன். எனக்கு காய்ச்சல் நேத்தே விட்டு போச்சுப்பா, தொட்டு பாரு என்னை, எனக்கு உடம்பு நல்லா போச்சு என குதூகலமாக பேசிய குழந்தை வடிவேலுவின் கரத்தை எடுத்து தன் நெற்றி மீது வைத்து கொண்டாள். பதிலுக்கு அவன் வறட்சியானதொரு புன்னகை செய்தான். நாலைந்து நாள் ஜூரத்திற்கு பிறகு தமயந்தி ஒரு திடுக்கிடும் உண்மையை அறிந்து கொண்டாள். முன்போல் அவளால் எழுந்து ஓடி ஆடி விளையாட முடியாது. வலது கால் இழுத்து கொண்டிருந்தது. அதை சரிப்படுத்த வடிவேலு பல வைத்தியர்களை அழைத்து வந்து குழந்தையை காட்டினான். அவர்கள் கொடுத்த ஏதேதோ மருந்துகளை காலில் பூசி வெந்நீர் ஊற்றி சிகிச்சை செய்து பார்த்தான். மந்திரங்கள் பூசைகள் எல்லாம் நடந்தன. ஆனால் மாதம் இரண்டு ஆகியும் தமயந்தியினால் முன்போல் நடக்க முடியவில்லை. அவ்வளவுதான் விட்டுடு, ஏன் காசை கண்டபடி செலவழிக்கிறே, இளம்பிள்ளை வாதம் வந்தா கால் இப்படித்தான் உதவாம போயிடும் என்று சலிப்பாக பேசினாள் அந்த வயோதிக மாது. பெண் குழந்தை நொண்டியாக போய்விட்டாள் என்று வடிவேலு பேசி முடிக்கும் முன், நொண்டியாக போயிட்டாக்கான்னு சந்தேகம் வேறையா, அவ இனிமேல் நொண்டி பொண்ணுதான், அவ வாங்கி வந்த வரம் என எடுத்து கொண்டு பேசினாள் அந்த பெண். நொண்டி பெண் என்ற வார்த்தையை கேட்ட தமயந்திக்கு துக்கம் தாளவில்லை. இனிமேல் அவளால் முன்போல் தட்டார பூச்சிகளை பிடிக்க ஓட முடியாது. வலது காலை தாங்கி இழுத்து கொண்டு நொண்டித்தான் நடக்க வேண்டும். தெருப்பிள்ளைகள் எல்லோரும் அவளை நொண்டி நொண்டி என்று கேலி செய்வார்கள். சில தினங்களுக்கு முன் தெருவில் பிச்சை எடுத்து சென்ற ஒரு நொண்டி பிச்சைக்காரன் ஒரு வீட்டிலே பிச்சையிட அழைத்ததை கேட்டு வேகமாக அங்கே போக திரும்பினான். ஊன்றிக் கொண்டிருந்த தடி நழுவி கீழே விழுந்துவிட நொண்டி காலிடறி கையிலிருந்த சட்டியை போட்டுக்கொண்டு தெருவில் விழுந்து விட்டான். அவன் அன்று முழுவதும் எடுத்த பிச்சை சோறு மண் மீது சிதறி விழுந்து விட்டது. தெரு பிள்ளைகள் அதைக் கண்டு நொண்டி நொண்டி நொடிச்சிக்கோ வெள்ளம் தரேன் கடிச்சிக்கோ என்று பாடி கைகொட்டி சிரித்து ஆர்ப்பரித்தனர். மண்ணுடன் கலந்து கிடந்த சோற்றை வாரி திரட்டி கொண்டு உட்கார்ந்திருந்த பிச்சைக்காரன் முகத்தை தமயந்தி பார்த்தாள். அவளுக்கு ஏதோ மிகவும் துக்கமாக இருந்தது. ஐயோ பாவம் என்றாள் தனக்குள்ளே. அந்த நொண்டி பிச்சைக்காரனைப் போல் தானும் நடக்க முடியாமல் சறுக்கி விழுந்துவிட்டால் தெருப்பிள்ளைகள் எவ்வளவு கேலி செய்வார்கள் என எண்ணும் பொழுதே துக்கம் அவள் நெஞ்சை பிளந்தது. சில தினங்கள் சென்றதும் ஒரு நாள் காலை அவள் வீட்டிற்கு ஒரு புது மனிதர் வந்திருந்தார். அவரது நரைத்த மீசையும் அவரது கடும் முகத்தையும் பார்த்த மாத்திரத்தில் தமயந்திக்கும் கொஞ்சம் அச்சமாகத்தான் இருந்தது. ஊரில் இருந்து மாமா வந்திருக்கிறார் உன்னை பார்க்க என்று வடிவேலு அவளுக்கு அந்த புது மனிதரை அறிமுகப்படுத்தி வைத்தான். அன்று மாலை அவளை தோளில் தூக்கி கொண்டு வீட்டை விட்டு வெளியே வந்த வடிவேலு தயாராக வாயிலில் நின்ற மாட்டு வண்டியில் அவளை ஏற்றி உட்கார வைத்தான்.
வண்டிக்குள் மாமா மட்டுமே ஏறிக்கொள்வதை கவனித்த அவள் அச்சத்துடன் தந்தையின் கரத்தை கெட்டியாக பிடித்து கொண்டாள். மாமா உன்னை ஊருக்கு கூட்டி போகிறார் என்று தந்தை கூறியதை கேட்ட தமயந்தி, ஐயோ நான் மாட்டேன், நான் போகலை என்று கீறிச்சிட்டு அலறினாள். தே சும்மா இரு என அதட்டல் போட்ட மாமாவுக்கு கூட அவள் அது சமயம் பயப்படவில்லை. வண்டியை பின்தொடர்ந்து வந்த வடிவேலு அவளுக்கு சமாதானம் சொல்லிக்கொண்டே வந்தான். ஊரிலே அம்மா இருக்கா, அவளிடம் உன்னை அழைச்சிட்டு போகிறார் மாமா, உனக்கு அம்மாவை பார்க்க வேணாமா என்றார். நீயும் வா என சிறு கைகளை வெளியே நீட்டி தந்தை அழைத்த தமயந்தி பிடிவாதம் செய்தாள். வடிவேலு நீங்க போங்க, குழந்தைகளே அப்படித்தான் என்று அதட்டிய சிவானந்தம் தமயந்தியை தன் அருகே முரட்டுத்தனமாக இழுத்து கொண்டார். ஊருக்கு போய் மாமா வீட்டிலே நல்ல பிள்ளையாயிரு, உனக்கு நான் மிட்டாய் நிறைய வாங்கிட்டு வருகிறேன், இந்தா இதை வச்சுக்கோ என திணறிய தந்தை சட்டை பையிலிருந்து ஒரு வெள்ளி நாணயத்தை எடுத்து அவளது வலது உள்ளங்கையில் வைத்து அந்த சிறு விரல்களை பத்திரமாக அதன் மீது மூடினான். முகத்தில் வழிந்திருந்த கண்ணீரை ஆதரவுடன் துண்டினால் துடைத்து கொண்டு வடிவேலு நின்றான். உடனேயே தமயந்தி அலறியதையும் பொருட்படுத்தாமல் வண்டி வேகமாகச் சென்றது. தந்தை தன்னை விட்டு போவதை உணர்ந்த தமயந்தி இன்னும் பலமாக கூக்குரலிட்டு கத்தினாள். ஆனால் மேலே அழுது புரட்சி செய்வதற்கு முன், என்ன இது ரகளை, அழுதியா தெரியுமா, மென்னியை திருகி விடுவேன் என்று பயங்கரமாக கர்ச்சித்த மீசைக்கார மாமா கையை ஓங்கினார். அவர் போட்ட அதட்டலில் திக்பிரமை அடைந்து போன தமயந்தி தனது ஓலத்தை உடனேயே நிறுத்தி கொண்டு அந்த அதிர்ச்சியில் தூங்கியும் போனாள். நாய் குரைக்கும் சப்தத்தில் பயந்து கொண்டு எழுந்ததும் மீண்டும் மாமா போட்ட அதட்டலை கேட்டு நடுங்கிவிட்ட தமயந்தி குழப்பத்துடன் வாளாவிருந்தாள். ஊர் வந்துடுச்சா என்று கேட்டறிந்து கொள்ள வேணும் போல் அவளுக்கு ஆவலாகத்தான் இருந்தது. ஆனாலும் மாமாவின் கடும் முகத்தை எண்ணி பார்த்தவளாக ஆவலை அடக்கி கொண்டு உட்கார்ந்திருந்தாள். அவளது ஆவலுக்கு பதிலளிப்பது போல் வண்டி சட்டென ஒரு வீட்டு வாயிலில் நின்றது. வண்டியை விட்டு இறங்கிய சிவானந்தம் தமயந்தியை உள்ளிருந்து வெடுக்கென இழுத்து தோள் மீது தூக்கி உட்கார வைத்து கொண்டார். வண்டிக்காரனுக்கு கூலியை கொடுத்த பின்பு அவளை சுமந்த வண்ணம் ஒரு சிறு ஓட்டு வீட்டின் வாயிற்கதவை வேகமாக தட்டினார். மாமா தன்னை கீழே இறக்கிவிடும் முன் அவசரமாக குதித்து அருகே இருக்கும் தன் தாயை ஓடி தழுவிக்கொள்ள வேண்டுமென்று தமயந்திக்கு ஒரே துடிப்பாக இருந்தது. கூடத்திலே வீற்றிருந்த அம்மாள் சிவானந்தத்தை கண்டதும் முகவாயில் கையை வைத்து, இது என்ன இது என அதிசயத்துடன் வரவேற்றாள். தோளின் மீது சுமந்து கொண்டிருந்த பாரத்தை தரை மீது இறக்கிவிட்ட சிவானந்தம் அப்பாடா என பெருமூச்சு விட்ட வண்ணம் அருகிலிருந்த பெஞ்சு மீது உட்கார்ந்து கொண்டார். தமயந்திக்கு அந்த அம்மாளின் வெறுப்பு நிறைந்த முகத்தை பார்க்க பிடிக்கவில்லை. தாயை ஓடிப்போய் கட்டிக்கொண்டு அழ வேண்டும் போல் அவளுக்கு துக்கம் நெஞ்சை பிளந்தது. கூடத்திலிருந்து அவர்களை விட்டு அப்பால் ஓட எண்ணிய அவள் எழுந்து ஓர் அடி வைத்து விட்டு மேலே நடக்க மாட்டாது தொப்பென உட்கார்ந்து விட்டாள். மாமாவுக்கு பின்னால் ஆவலுடன் ஓடி வந்து நின்று கொண்ட இரண்டு சிறு பெண் குழந்தைகள் அதை கண்டதும் ஒருவரை ஒருவர் கிள்ளி விட்டு கொண்டு கலுக்கென சிரித்தார்கள். காலு நொண்டி, அடாடா வேடிக்கையாக இருக்குது பார் என அவர்கள் மெல்லிய குரலில் பேசி சிரித்ததை கேட்ட தமயந்திக்கு வெட்கம் தாள முடியவில்லை. அவமானமும் கோபமும் துக்கமும் ஒருங்கே எய்திய அவள் அம்மா என அழைத்துவிட்டு அலறி அழத் தொடங்கினாள். இவர்கள் எல்லோரும் அவளை பரிகசிக்கும்படி விட்டுவிட்டு அவளுடைய அம்மா எங்கே போய்விட்டாள்? தமயந்திக்கு துயரத்தில் ஒன்றும் புரியவில்லை. மீதி கதை அடுத்த காணொளியில். நன்றி.